வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பிரச்சனையும் கஷ்டங்களையும் வந்து சந்தித்த நிலைகளானது இப்பொழுது முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா மாறப்போகிறதா? அவர்களுக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டங்கள் தொடருமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்திக்க போகின்றார்களா? இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதற்கப்புறமாக அவர்களுடைய பலன்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணரண ரேகஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் கேது என கிரகநிலைகளானது உள்ளது. இந்த கிரக மாற்றங்களானது எப்போ ஏற்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதேபோல் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த அக்டோபர் மாதத்தில் இப்படிதாங்க கிரக அமைப்புகளும் கிரக மாற்றங்களும் வந்து ஏற்படுது. ஸோ இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஆறில் வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்வதனால பண வரவு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்தியாக வந்து இருக்கும். அதேபோல் எதிர்பாராத திருப்பங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. சிந்தித்து செயல்படுவது காரிய வெற்றிக்கு உங்களுக்கு உதவும். ராசிக்கு ஏழில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சஞ்சாரம் இருப்பதனால பயணங்களின் போது வாகனங்களை ஓட்டி செல்லும் போதும் சரி நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரங்களானது மந்தமாக காணப்பட்டாலுமே வருமானங்கள் வழக்கம் போலே உங்களுக்கு இருக்குங்க. அதேபோல் வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து நிதானமாக நடந்து கொள்வது வியாபாரம் நன்கு நடக்க உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல பலனை கொடுக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லதுங்க. அதேபோல் பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். கலைத்துறையினருக்கு பொருளாதார மேன்மையானது வந்து காணப்படுங்க. அதே போல் அரசியல் துறையினருக்கு காரியங்கள் வேகங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்குமே சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. கவனத்தை சிதறவிடாமல் படிப்பது ரொம்ப அவசியம். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதனை நீங்கள் வளர விடாமல் சமாளித்து விடுவீர்கள். அதே போல கணவன் மனைவிக்கிடையே இடைவெளியானது காணப்படும். பிள்ளைகள் புத்தி சாதுரியமாக நடந்து கொள்வது மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுகிறது. முயற்சிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. மாணவர்கள் திட்டமிட்டபடி பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீர்கள். அதேபோல் உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையை தரும். மேலுமே இந்த மாதத்தில் ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதனால பல காரிய தடைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்திப்பீர்கள். வீண் வாக்குவாதங்கள் அதன் மூலமாகவே பிறரிடத்தில் பகைகள் போன்றவையானது உண்டாகலாம். மன தைரியத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவுகளும் உங்களுக்கு இருக்கும். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் நிறைந்திருக்குங்க. பணவரவானது எதிர்பார்த்ததை விட இப்பொழுது அதிகமாக வந்து இருக்கலாம். ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடுகளானது களை கட்டும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே உங்களுக்கு நீங்கும். அதேபோல் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்திலும் குழப்பமான சூழ்நிலையானது காணப்படுங்க. அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து முடியும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மீதான மதிப்பும் மரியாதையும் வந்து அதிகரிக்குங்க. அதேபோல் பொது நிகழ்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா முன்னின்று நடத்துவீர்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியும். தந்தையுடன் கருத்து வேறுபாடானது வந்து மறையலாம். அதேபோல் வழக்குகளில் இருந்து வந்த பிற்போக்கான நிலைகளானது மாறி சாதகமான திருப்பங்களானது உங்களுக்கு ஏற்படும். இழுபறியான அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும்.
பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் வந்து அதிகரிக்குங்க. அலுவலகத்தில் இருந்து வந்த அலைச்சல் பணிச்சுமைகள் குறைவதனால உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீர்கள். அதேபோல் நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கை வைப்பதற்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. வியாபார விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும் போது தக்க முன்னெச்சரிக்கையானது அவசியம். இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகளானது உங்களுக்கு குறையும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குங்க. அதேபோல் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படுங்க. கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அவருடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து நீங்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான காலகட்டங்களாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முதல் பாதியில் சில நெருக்கடிகள் ஏற்படும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்களும் ஏற்படுங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக அல்லது வேலையில் நெருக்கடிகளானது ஏற்படலாம். அதேபோல் இந்த காலகட்டம், அதாவது இந்த மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்களுக்கு பிறகு உங்களுக்கு செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. கடினமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாதீர்கள். இதனால் தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். அதே போல் உங்களுடைய கவனங்கள் முழுவதுமே வேலையில் இருக்க வேண்டும். அதே போல் கூடுதல் வருமானங்கள் ஈட்டுவதில், கடன்களை அடைப்பதில் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களானது இப்பொழுது தீரும். திருமண வாழ்வில் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருப்பினுமே கடந்த ஒரு காலகட்டங்களை விட இப்போ இந்த மாதத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது வந்து தீரலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது நீங்கி இணக்கங்களானது அதிகரிக்குங்க. இருப்பினுமே ஈகோ விவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. திருமண வரன்களானது உங்களுக்கு கை கூடக்கூடிய மாதம் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளானது வந்து கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலமாகவே இடமாற்றங்கள் அல்லது வேலை மாற்றம் போன்றவை உங்களுக்கு ஏற்படும். முதல் இரண்டு வாரங்கள் உங்களுடைய மேலாளர்கள், முதலாளி கொஞ்சம் கெடுபடியாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களிடையே நடந்து கொள்ளலாம். வேலை பளுவும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அதனால் இந்த மாதத்தினுடைய தொடக்கம் முதல் வேலை, வியாபாரங்கள் போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களானது நிகழும். போல இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் சில நாட்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். அதேபோல் இந்த மாதத்தினுடைய மூன்றாம் வாரத்தின் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது வந்து குறையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும் என்றாலுமே குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக தந்தை அல்லது தாயினுடைய உடல் நலங்களானது பாதிக்கப்படலாங்க. இதனால் மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுமை காப்பது ரொம்ப அவசியம்.
மேலுமே உங்களுக்கு பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக வந்து இருப்பார்கள். வெளிநாட்டு முயற்சி அனுகூலமாகும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்தவர்களுக்கு இப்பொழுது அந்த எண்ணங்கள் வந்து நிறைவேறக்கூட போகிறது. உங்களுடைய ஜீவனாதிபதியினுடைய புதன் உங்களுக்கு நன்மை புரிவார். ஒரு சிலருக்கு புதிய சொத்தானது சேரலாம். எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் இருந்த தடைகளும் இப்பொழுது மாணவர்களுக்கு விலகும். எந்த ஒரு வேலையிலுமே உங்களுடைய கவனங்கள் நேரடியாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது இந்த காலத்தில் மிகவும் அவசியம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.